ஹாய் நண்பா நண்பி, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ஒரு முக்கியமான அப்டேட்டு. முக்கியமாக சிபிஎஸ்சி ஸ்கூலில் நீங்கள் படிக்கிறீங்கன்னா இது விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சிபிஎஸ்சி பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான கட்டுப்பாடுகள்லாம் போட்டிருக்காங்க. பப்ளிக் எக்ஸாமுக்கு புதிய கட்டுப்பாடுகள் போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு விஷயம், 75% அட்டண்டன்ஸ் இருந்தால் மட்டும்தான் 10th 12th public exam எழுத முடியும், பார்த்துக்கோங்க. ரெண்டாவது விஷயம், புதிய தேசிய கல்விக் கொள்கை 2020 படி பள்ளியில் உள் மதிப்பீடு கட்டாயம் சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. 2 வருஷம் தொடர்ச்சியாக வந்து மதிப்பீடு நடைபெறும் சொல்கிறாங்க. இதில் வந்து யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணலையோ அவங்க எல்லாருமே வந்து ரிப்பீட் பிரிவில் வைப்பார்கள் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 10th 12th public exam எழுத உள்ள மாணவர்களாம் 2 ஆண்டுகள் முழுமையாக படித்தால்தான் தேர்வு எழுத முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் தகுதி இருக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, 10th public exam எழுதக்கூடிய மாணவர்கள்லாம் 9th 10thன்ட்டு 2 ஆண்டுகளையும் சேர்த்து படித்தா மட்டும்தான் எக்ஸாம் எழுத முடியும். அதே போல் 12th public exam எழுதக்கூடிய மாணவர்கள்லாம் 11th 12thன்ட்டு 2 ஆண்டுகளையும் சேர்த்து படித்தா மட்டும்தான் எக்ஸாம் எழுத முடியும், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அகமதிப்பீடு ரொம்ப முக்கியம் சொல்லியிருக்காங்க. மந்த்லி எக்ஸாம், ப்ராக்டிக்கல் எக்ஸாம், அப்புறம் அட்டண்டன்ஸு, இதெல்லாம் பேஸ் பண்ணி அகமதிப்பீட்டுக்கு தனியாக வந்து மதிப்பெண் கொடுப்பாங்க. ஸோ பள்ளியின் அகமதிப்பீடு ஆவணங்கள் இல்லாமல் முடிவுகள் வெளியாகாத சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்கூலோடைய அகமதிப்பீடு ஆவணங்கள் அவசியம் சொல்லியிருக்காங்க. இந்த ரூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்திருக்கு. ஸோ சிபிஎஸ்சி ஸ்கூலில் என்ன படிக்கிறீங்கன்னா இந்த விஷயம்லாம் தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.